தானியேலின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம், தானியேல் 9ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களை நான் வாசிக்கிறேன். தானியேல் 9ஆம் அதிகாரம் 2-3 வசனங்கள். தானியேலாகிய நான் எருசலேமின் பாழ்கடிப்புகள் நிறைவேறி தீர 70 வருஷம் செல்லுமென்று கர்த்தர் எரேமியா தீர்க்கதரிசியோடே சொல்லியிருந்த வருஷங்களின் தொகையை புஸ்தகங்களால் அறிந்து கொண்டேன். நான் உபவாசம் பண்ணி இரட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனாகிய ஆண்டவரை ஜெபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் தேட என் முகத்தை அவருக்கு நேராக்கினேன். இந்த தானியேல் 9ஆம் அதிகாரத்தில் தானியேல் செய்த ஒரு நீண்ட ஜெபம் எழுதப்பட்டிருக்கிறது. அவர் எப்படி ஜெபம் பண்ணினார், தெய்வ சமூகத்தில் மன்றாடினார் என்பது எழுதப்பட்டிருக்கிறது. அந்த ஜெபத்திற்கு எப்படி பதில் வந்தது என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஜெபத்தின் முடிவில் பரலோகத்திலிருந்து தேவதூதன் பதிலை கொண்டு வருகிற காரியமும் அந்த அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இது என்ன ஜெபம்? தீர்க்க தரிசன ஜெபம். தீர்க்க தரிசனத்தை அறிந்து தானியேல் ஜெபம் செய்கிறார். பாபிலோன் தேசத்திலே தேவனால் அழைக்கப்பட்ட வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஜனம் அடிமைகளாக விற்கப்பட்டு போனார்கள். அடிமைத்தனத்திலே கஷ்டப்படுகிறார்கள். தேசம் அக்கினியினால் சுட்டரிக்கப்பட்ட பாழாய் போய்விட்டது. ஜனங்கள் சிறுமை அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ 70 வருடம் கடந்து விட்டது. அப்போ இதை குறித்து தேவன் என்ன தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறார், இப்பொழுது நடக்கிற சம்பவங்களை குறித்தும் இனி வரப்போகிற காரியத்தை குறித்தும் தேவன் என்ன பேசி இருக்கிறார் என்று தானியேலுக்குள்ளே ஒரு எண்ணம் உண்டாகி எரேமியா தீர்க்கதரிசி மூலமாகத்தான் இந்த தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. ஆராய்ந்து பார்க்கிறார். தீர்க்க தரிசனத்தில் கர்த்தர் என்ன சொல்லி இருக்கிறார்? அப்போ 70 வருடங்கள் சிறையிருப்பில் இருப்பார்கள். எரேமியா 25ஆம் அதிகாரம் 11வது வசனம், எரேமியா 29ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், இவைகளில் அந்த தீர்க்க தரிசனம் எழுதப்பட்டிருக்கிறது. அதை அறிந்த பொழுது தானியேலுடைய உள்ளம் பாரத்தினால் நிறைந்து 70 வருஷம் கடந்து விட்டது, இன்னும் அந்த தீர்க்க தரிசனத்தின்படி மக்களுக்கு விடுதலை உண்டாகவில்லையே என்ற எண்ணம் வந்த பொழுது அவர் உபவாசம் பண்ணி ரட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து கர்த்தரை நோக்கி ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். ஆண்டவருடைய சமூகத்திலே பாவ அறிக்கை செய்து தன்னை தன் ஜனத்தோடு இணைத்து கொண்டு கதறுதலோடு அவர் ஜெபிக்கிற ஜெபத்தை நீங்கள் வாசிக்க முடியும். ஆண்டவரே இரங்கும், ஆண்டவரே நீர் எனக்கு கிருபை செய்யும், ஆண்டவரே மன்னியும் என்றெல்லாம் அவர் கதறுகிறதை நம்ம பார்க்க முடியும்.
அந்த ஜெபத்தினுடைய விளைவாகத்தான் பெரிய மாற்றங்களை கர்த்தர் உண்டாக்கினார். அப்போ தேவன் தீர்க்க தரிசனமாய் ஒரு காரியம் சொல்லி இருந்தால் அதை ஆராய்ந்து பார்த்து அது நிறைவேறுவதற்காகவும் அந்த காலங்களுக்காக நம்ம தேவ சமூகத்திலே ஜெபிக்க வேண்டும். அதைத்தான் தானியேலுடைய புஸ்தகத்தின் மூலம், அனுபவத்தின் மூலம் அறிந்து கொள்ளுகிறோம். இது ஒரு தீர்க்க தரிசனத்தை அறிந்து ஜெபிக்கிற ஒரு ஜெபம்.